மக்கள் வணக்கம். aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 1000 புத்தகங்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தாலும் அதை கலைத்து தேடி பிடித்து பயனடைய எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? ஆனால் அதே புத்தகங்கள் வரிசையாக ஒழுங்காக அடுக்கப்பட்டிருந்தால் அனைவரும் பயனடைகிறார்கள். எனவே தெளிவில்லாத அறிவு எதற்குமே பயன்படாது. இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் இன்றைய aalayam நிகழ்ச்சிக்குள் செல்வோம். எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ அருள் களஞ்சியங்கள், எத்தனையோ திருவிளையாடல்கள் என்று ஒவ்வொரு ஆலயமும் தனி சிறப்புடன் தன் பெருமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தாலும் எல்லா ஆலயங்களும் எல்லா தெய்வங்களும் ஒன்றே. இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன aalayam, என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா?
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனாக, நிலவுலாவிய நீர்மலி வேணியனாக, அலகில் சோதியனாக, அம்பலத்தில் ஆடுபவனாக, பிறவா யாக்கை பெரியோனாக, முன்னே பழம்பொருளுக்கும் பழம்பொருளாக, பின்னை புதுமைக்கும் புதுமையனாக சிவபெருமான் அருள்புரிய எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களில் இத்திருத்தலமும் ஒன்று. சென்னை வேலூர் செல்லும் சாலையில் காவிரிப்பாக்கத்திற்கு அருகில் சிறுகருகாம்பூர் என்ற கிராமத்தில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. மாடக்கோயில், ஆலக்கோயில் என்ற வரிசையில் இத்திருக்கோயில் சுந்தர காமாட்சி கோயிலாக, அதாவது தூங்குகின்ற யானை போன்ற வடிவில் சோழ மன்னர்களால் 1500 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. சுந்தர காமாட்சி உடனுறை thiripuranthaga eswarar திருக்கோயிலை அந்நியர்கள் படையெடுப்பிலிருந்து காப்பாற்ற எண்ணிய மக்கள் மண்ணால் கோயிலை மூடிவிட்டார்கள் என்றும், 1958ஆம் ஆண்டு வேலூரில் பாஸ்கர தொண்டைமான் ஆட்சியாளராக இருந்தபோது அவரால் மண்மேடுகள் அகற்றப்பட்டதாக தலவரலாறு கூறுகிறது. முழுக்க முழுக்க பச்சை கற்களால் உருவாக்கப்பட்ட கோயில் உலகிலேயே இது ஒன்றாகத்தான் இருக்க முடியும்.
சுவாமி கோயிலும் அதனருகே அம்பாள் ஆலயமும் கிழக்கு நோக்கி இருக்கின்றன. தலமரமாக விருட்சவ மரம் அமைந்திருக்கும் இத்திருக்கோயிலின் வலது இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடனான சண்முகர் சன்னதி, ஈசனான மூலையில் பைரவர் சன்னதி, நவக்கிரக சன்னதியும் உள்ளன. சிவனின் சன்னதிக்குள்ளே அகோர வீரபத்திரர் தனது நெற்றியில் சிவலிங்கத்துடனும் மற்றும் மேலும் சிறப்பம்சமாக விளங்குகின்றது. மரகத பச்சைக்கல்லாலான பானலிங்கம் நெற்றியில் அம்புக்குறியுடன் காணப்படுவது சிறப்பம்சமாகும். ஆதிசங்கரர் பாதம் பதித்த புண்ணிய பூமிகளில் இவ்வூரும் ஒன்று. முழுக்க மரகத பச்சை கற்களால் கட்டப்பட்டுள்ள அம்மன் சன்னதியில் சுந்தர காமாட்சி அழகொளிர அருள் பாலிக்கிறாள். அம்மன் சன்னதி சுவர் முழுக்க கஜவள்ளி, கற்பக விருட்சம், காமதேனு, அன்னப்பறவை என ஏராளமான சிற்பங்கள் உள்ளன. கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீ சக்கரத்துடன் அருளும் நாயகி ஸ்ரீ சக்கர நாயகி என்றே அன்பர்களால் அழைக்கப்படுகிறாள். இத்திருக்கோயிலின் இன்னொரு சிறப்பு தட்சிணாமூர்த்தி.
தன் தலையில் உள்ள சடையில் 63 லிங்கங்கள் தாங்கியிருக்கிறார். 63 நாயன்மார்களும் 63 சிவலிங்கங்களாக குரு தட்சிணாமூர்த்தியில் சடை மீது எழுந்தருளி இருப்பதால் இவரை வணங்கி வழிபட்டால் நற்கல்வியும் ஞானமும் வீடும் நிச்சயம் கிடைக்கும் என்பது அடியவர்களின் நம்பிக்கை.
உண்மைகளை மறக்காமல் இருப்பதற்காகவே திருமுறைகள் எழுந்தன. ஒவ்வொரு திருமுறை சொல்லும் நமக்கு உண்மையை வலியுறுத்துகின்றது, அறத்தை போதிக்கின்றது. இனி இன்றைய aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியின் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்லியிருந்த அபூர்வமான தகவல்களிலிருந்து குழந்தை பிறக்கக்கூடிய நேரம், அதாவது அந்த 10 மாத காலங்களிலும் அந்த குழந்தையினுடைய நிலை என்ன கருப்பையில் என்பதை அவர் வாக்கிலிருந்து பார்த்து கொண்டு வந்தோம். இப்பொழுது 9வது மாதமும் 10வது மாதமும் வயிற்றிற்குள் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய நிலை என்ன என்பதை அங்கே அவர் சொல்கின்றார். பார்க்கப் போகின்றோம். 9 தன்னில் வரு தரு துன்பமும் தக்க தசமதி தன்னில் தாயோடு செய்படும் துக்க சாகர துயரிடை தப்பி பிழைத்தும் என்பது அவருடைய வாக்கு திருவாசகம் சொல்கின்றது. 9வது மாதம் ஆன உடனேயே வயிற்றிற்குள் இருக்கக்கூடிய குழந்தை இருக்கின்றதல்லவா, நாம் எல்லோருமே அதை அனுபவித்திருப்போம். ஏய், வயிற்றுக்குள்ள அங்கே வயிற்றுக்குள்ள அப்படியே பெரளுது குழந்தை, உதைக்குது, ஐயோ இந்த பக்கம் இங்கே உதைக்குது, இங்கே உதைக்குது, இங்கே உதைக்குது சொல்கிறோமா? இன்றைய விஞ்ஞானம் சொன்ன தகவலை அன்றைய மாணிக்க வாசக சுவாமிகள் சொன்னார். 9வது மாதத்தில் அந்த குழந்தை மெல்ல அப்படியே இங்கே அங்கே அப்படியே பெறலும், பிறண்டு கொண்டிருக்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், புரளக்கூடிய குழந்தை மிகவும் எச்சரிக்கையாக புரண்டு கொண்டிருக்கும். உள்ள இருக்கிற குழந்தையே 9வது மாத நிகழ்வு இது. 10வது மாதம் தாயோடு செய்படும் துக்க சாகர துயர் இடை தப்பி பிழைத்தும். என்ன வாக்கு, என்ன வாக்கு தமிழில் இது. அந்த 10வது மாதம் குழந்தை பிறக்கக்கூடிய நேரம், உள்ளிருந்து அது வெளியில் வந்து விழ வேண்டும். அப்ப தாயோடு சேய்ப்படும் என்று சொல்கின்றார். குழந்தை இவ்வளவு நாளா ஏதோ கொஞ்சம் உள்ள அமைதியா ஓரளவுக்கு இருந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பிறக்கக்கூடிய நேரத்துல ஒரு காத்து இந்த பக்கம் தள்ளும், வெளியில் ஒரு காற்று உள்ளே பிடித்து தள்ளும். இந்த குழந்தை வேற புரண்டு கொண்டிருக்கின்றது.
ஏதாவது நாம் செய்ய முடியுமா? யோஜனை செய்து பாருங்கள். எந்த மருத்துவமும் யாரும் எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், மகா ஞானியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் யாராலும் எந்த உதவியும் செய்ய முடியாது. மறுபடியும் மறுபடியும் அடியேன் சொல்கின்றேன், வேண்டுகோளாகவே கரு சுமந்திருக்கக்கூடிய பெண்களை தயவு செய்து தயவு செய்து எந்த விதமான துயரமும் தொல்லையும் கொடுக்காமல் நன்றாக கட்டி காப்பாற்றி கொண்டு வாருங்கள். நம்மையும் நம் குடும்பத்தையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு குழந்தையை, தலைமுறையை சுமந்திருக்கக்கூடியவள் அவள். தயவு செய்து அவளுக்கு எந்த விதமான தீங்கும் செய்யாதீர்கள், நினைக்காதீர்கள். 10வது மாதத்தில் மாணிக்கவாசக சுவாமிகளை கதறுவதைப் போல சொல்லி இருக்கின்றார். தாயோடு செய்படும் துக்க சாகர துயர். அந்த பெண்மணியினால நினைச்சதை சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியல. இன்னொரு துயரம் என்ன? நினைக்காததை விரும்பாததையெல்லாம் உணவு மூலமாக போகும், மருந்துகள் மூலமாக போகும். அது பக்க விளைவுகளை உண்டாக்கக்கூடிய மருந்தா இல்லையா நமக்கு தெரியாது. குழந்தை உள்ளுக்குள்ள அங்கும் இங்கும் புரண்டு கொண்டிருக்கின்றது. அந்த அம்மா இப்படி கொஞ்சம் அப்பா என்ன வேற ஒன்றும் இல்லை, கையை பின்னால வச்சு கொஞ்சம் சாய்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தாள். முடியல, குழந்தை உள்ள இந்த மாதிரி படுத்துது, உடம்பு முடியல, இந்த பக்கம் முன்னாடி. விரும்பினது எதையுமே அவளால் செய்யவும் முடியவில்லை, அனுபவிக்கவும் முடியவில்லை. உள்ள குழந்தையும் துயரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த குழந்தை பிறக்க வேண்டும். இந்த தாயார் இந்த பக்கம் திரும்பி படுக்க முடியாது, அந்த பக்கம் திரும்பி படுக்க முடியாது. அம்மா நீ வலதுகை பக்கம்தான் படுத்துக்கணும் மருத்துவர் சொல்வதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த பெண்மணிக்கு வலதுகை பக்கம் படுத்தால் அந்த உடம்பு கீழேயே வைக்க முடியாது, அப்படியே எரியற மாதிரி இருக்கும், குத்துவதை போல இருக்கும். இந்த பக்கம் இடதுகை பக்கமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார் மருத்துவர். என்ன செய்வது தெரிகின்றதா? என்ன பாடு! இதை கேட்கக்கூடிய அவ்வளவு பேரும் இன்றிலிருந்தாவது நம்மை பெற்ற ஒவ்வொரு பெண்மணியும் இவ்வளவு பாடுபட்டு பெற்றிருக்கிறாள். ஏதோ மாதா பிதா குரு தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், விநாயகர் தாயையும் தகப்பனாரையும் சுற்றி வந்து பழம் பெற்று கொண்டார். இதெல்லாம் ஏதோ பொழுதுபோகாமல் நமது பழந்தமிழ் நூல்கள் வாக்குகளாக சொல்லி வைத்து விட்டு போகவில்லை. நம்மை பெற்ற பெண்மணி ஒவ்வொருத்தையும் இவ்வளவு பாடுகள் பட்டு பெற்றிருக்கின்றாள். இந்த மாணிக்க வாசக சுவாமிகளுடைய வாக்கு பிரகாரம் வீட்டில் பெண்மணிகளை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்பது, அது மட்டுமல்ல, உபரி தகவல்களாக நம்மை பெற்றெடுத்த தாயார் இவ்வளவு பாடுபட்டு பெற்று வைத்திருக்கிறாள். இதன் காரணமாகத்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று முதலில் அன்னையை போய் சொல்லி வைத்தார்கள். இதன்படி நடந்து கொண்டால், இதை உணர்ந்து கை கொண்டால் நாம் எல்லோருமே நன்றாக இருப்போம். எல்லா விதமான மங்களங்களையும் நாம் தேடி போக வேண்டியது இல்லை, அவையெல்லாம் நம்மை தேடி வரும்.
ஆலய செயல்பாடுகள் வெறும் சடங்குகள் இல்லை. ஒவ்வொரு செயலுக்கு பின்னும் ஒரு தத்துவம், ஒரு செய்தி மறைந்திருக்கிறது. எதையும் சரியாக புரிந்து கொண்டு செய்வதே சிறப்பு. எனவே ஆலயத்திற்குள் பொதிந்து கிடக்கும் அறிவியலை எடுத்துச் சொல்ல வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஆலயங்களில் திருவிழாக்கள் நடப்பதை எல்லோருமே பார்த்திருக்கின்றோம். இந்த திருவிழாக்கள் எதற்காக, இவைகள் எதை சொல்ல வருகின்றன? சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு என்று தமிழ் மறையில் வள்ளுவர் சொன்னாரல்லவா? அதன்படி சிறப்பொடு பூசனை என்பதற்கு திருவிழா என்று உரையாசிரியர்கள் அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த திருவிழாக்கள் எதற்கு? முதலில் இந்த திருவிழா என்று சொல்லக்கூடிய அருந்தமிழ் வார்த்தை இது. அதை வேகமாக சொல்லி பாருங்களேன். திருவிழா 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 திரு விழாதிரு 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 விழாதிரு. அப்படி அந்த வார்த்தைகளிலேயே நமக்கு அழகாக வாழ்க்கை பாடத்தை அல்லவா நடத்திவிட்டு போயிருக்கிறார்கள். திருவிழாக்கள் எளிமையாக, ஒரே வார்த்தையில் எளிமையாக பார்க்க வேண்டும் என்றால், திருவிழா நடக்கும் பொழுது எல்லா விதமான வியாபாரிகளும், இந்தண்ட பூக்கடைக்காரர், அந்தண்ட பலூன்காரர், அந்தண்ட அந்த என்னவோ குழந்தைகளை வச்சு சக்கரை வண்டி மாதிரி சுற்றுவாங்களே அவர், சின்ன சின்ன கடைகள் திடீர் திடீர் என்று முளைக்கும். அவ்வளவு நாட்களும் அங்கிருந்து அவர்கள் ஓரளவு சம்பாதித்துக் கொள்வார்கள். நாதஸ்வரக்காரருக்கு, அந்தண்ட பார்த்தா மேளக்காரருக்கு, இந்தண்ட பார்த்தா பேண்டு வாசிக்கிறவருக்கு, பூக்கடைக்காரருக்கு, வாழை மரம் கட்டுறவருக்கு, சுண்ணாம்படிக்கிறவருக்கு, இப்படி எல்லோருக்கும் அழகாக பகிர்ந்து அளிக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழா இது என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். இந்த திருவிழாக்கள் இது மட்டுமல்ல, நமக்கு வாழ்க்கை தத்துவங்களை என்ன சொல்ல வருகின்றது? படைத்தல், காத்தல், ஒடுக்கல், மறைத்தல், அருளல் என்று 5 விதமான தொழில்களை இறைவன் செய்வதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அவைகளை அழகாக குழந்தைகளுக்கு பாடம் நடத்துவதைப் போல இவைகள் நமக்காக நடத்துகின்றன. திருவிழாவின் நோக்கமே அதுதான். அதை புரிந்து கொள்ளாமல் போனதன் காரணமாகத்தான் இன்று பல இடங்களில் இதுபோல திருவிழா என்றால், மறுமுறையும் சொல்கிறேன், இந்த அடிப்படை அறிவியலை உண்மையை அறிவில் ஈர்த்து கொள்ளாமல் போனதன் காரணமாகத்தான் இன்று திருவிழா என்றால் நான் தான் முதல்ல, நீ அதை தொடக்கூடாது, நீ தேர் இழுக்கக்கூடாது என்று வாதங்களும் பிரதிவாதங்களும் சச்சரவுகளும் வருகின்றன. ஆகவே திருவிழாக்களின் அடிப்படை உண்மையை மிகவும் எளிமையாக ஒரு சில வரிகளில் பார்த்தோம். இப்பொழுது அடிப்படை உண்மையை பார்க்க போகின்றோம். திருவிழாக்களில் முதலில் மண் எடுத்தல், இந்த பிரம்மோற்சவம் என்று சொல்வார்கள் அல்லவா, அவைகளில் மண் எடுத்தல் என்று ஒரு சடங்கு செய்யப்படும். மண் எடுத்தல் என்றால் நாம் அனைவருமே இந்த ஒரே பூமியில், இந்த ஒரே மண்ணின் மேலேயே அரைக்கிறோம், இந்த ஒரே மண்ணின் மேலே தான் இருக்கின்றோம். அந்த மண் எடுத்து கொண்டு வருவது என்றால் அதில் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வருவார்கள். இதில் வேறு ஒரு தகவலும் உண்டு. ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றை தின்று ஒன்று, ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்குள் ஒன்று, முடிந்து போய்விட்டது மனிதனுடைய வாழ்க்கையே. ஒன்றிலிருந்து ஒன்று, மண்ணிலிருந்து பிறந்தோம். யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றிலிருந்து பிறந்தோம், மண்ணிலிருந்து தரையிலிருந்து. ஒன்றை தின்று ஒன்று, எல்லோரும் எதையாவது ஒன்றை தின்று ஒன்றை தின்றுதான் வாழ்ந்தாக வேண்டும். ஒன்று ஒன்றோடு ஒன்று, கணவன் மனைவி, குழந்தை குட்டி குடும்பம், ஒன்றோடு ஒன்று. அப்புறம் ஒன்றுக்குள் ஒன்று, எங்கிருந்து வந்தாயோ அதற்குள்ளேயே ஒன்றி போய் விடுகின்றோம் அல்லவா? இதை நமக்கு விளக்குவதற்காகத்தான் இப்படிப்பட்ட விழா காலங்களில் முதலில் மண் எடுத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சடங்கை செல்கின்றார்கள். ஆகவே மண் எடுத்தல் என்பது எதை விளக்குவது என்பது பார்த்தோம். எல்லோரும் இந்த ஒரே ஒரு பூமியிலிருந்து தான் வந்திருக்கின்றோம். எந்த விதமான வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். இதனுடைய அடுத்த நிகழ்ச்சி கொடியேற்றுதல் என்பார்கள். அந்த கொடியேற்றுதல் எதை சொல்ல வருகின்றன, அதனுடைய தொடர்ச்சி என்ன என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? ஆலயத்தின் வரலாறு, ஆலய அறிவியல், பக்தி இலக்கியத்தின் செய்திகள் அனைத்தும் நல்வழிப்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது இல்லையா? இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.